என்ன மேடம் எல்லாம் ரெடியா?
எல்லாம் ரெடி தான் சாப், எல்லாம் ரெடி தான். ஆல் இன் ஆல் ஆவிநாதன் அவர் வரல?
தோ வந்துட்டு இருக்கார் மேடம்.
மம்மி, யார் மம்மி வராங்க?
ஏய், ஆல் இன் ஆல் ஆவிநாதன் வராரு.
அவர் யாரு?
வீட்ல ஒரு பேய் இருக்குல்ல, அது ஓட்டுறதுக்காக வராங்க.
பேயா?
ம்.
தாத்தா.
ஐயா, எதுக்குமா கூப்பிட்ட?
தாத்தா, வீட்ல பேய் ஓட்டுறதுக்கு ஆள் வராங்களாம்.
அவனுங்க பேய் ஓட்ட வரல, அவனுங்க சரியான டுபா கூறு. அவனுங்கள நான் பாத்துக்கிறேன்.
அரே அரே, நான் தான்பா.
சீ, எங்க போனாலும் காக்கி சட்டை போட்டு முன்னாடி நின்னு வெறுப்பேத்துங்கதியா.
அரே, தனியா தானே வருவேன், என்ன கூட ஒருத்தன்.
எவ்வளவு நாள் தான் ரெண்டே பேர் கஷ்டப்படுறது, அதான் மூணாவது ஒரு ஆள் சேர்த்துக்கிட்டேன்.
அரே, இந்த மாதிரி பத்து பேரை புடிச்சு போடு.
வாய மூடு, அலையிறப்பார். வந்த வேலையை பார்க்கலாம், டக்கு உள்ள போலாம் வா.
வாங்க சாமி வாங்கோ, வாங்க சாமி வாங்கோ.
வாங்க சாமி வாங்க.
வாங்க சாமி வாங்க.
இருக்கு.
என்ன சொல்றாரு?
சாமி இங்க பேய் இருக்குன்னு சொல்றாரு.
இருக்கு.
மறுபடியும் என்னங்க சொல்றாரு?
இப்ப என்ன சொல்ல வராருன்னா,
காலு கீழ ஆணிக்குதுடா, கால் வலிக்குதுடா, அது எத்துறனா வசனமா பேசுறீங்க.
ஐயோ சாமி, உங்க மகிமையே மகிமை.
இந்த வீட்ல ஆவி இருக்கு.
கையில ஆணிதான் இருக்கு, ஆனா ஆவி இருக்குன்னு சொல்றீங்க.
யாரா அது? நீயா?
அது இல்ல பாப்பா, இந்த வீட்ல இருக்க ஆவி எவ்வளவு ஆக்ரோஷமா இருந்தா சாமி வரும்போதே ரத்தக்காவு வாங்கி இருக்கும். இது சாதாரண விஷயம் இல்ல பாப்பா.
ஐயோ,
அரே நல்லா மேட்ச் பண்றப்பா இவன்.
ஏய், மேட்ச் ஆடல கூட தான் மேட்ச் தான் பண்ணுவான். முதல்ல பேசுவா, கிட்ட வந்து பேசாத, பல்லு இல்லையா? முடியும் போலாமா உள்ள? சம்போ சிவ சம்போ,
சிவ சிவ சம்போ,
சம்போ சிவ சம்போ,
சிவ சிவ சம்போ.
நீ பாடல?
நம்மளுக்கு அவ்வளவா தமிழ் வராது, நான் வேணா ஹிந்தி பாட்டு பாடுவா?
பஞ்ச பாட்டு தானே பாடுவேன், ஹிந்தி பாட்டுலாம் பாடுன்ற. ஏய், காம்படிஷனுக்கு வந்திருக்கோம், பேய் ஓட்ட வந்திருக்கோம்டா. ஏய் போடா. ஜகடம் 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 டம்.
என்னங்க சாமி சசிகுமார் பாட்டுலாம் பாடுறாரு?
அதாவதுமா, சசிகுமார் எப்படி காதலர்கள் ஊரை விட்டு ஓடுறதுக்கு ஹெல்ப் பண்றாரோ, உங்க வீட்டை விட்டு ஆவி ஓடுறதுக்கு சாமி ஹெல்ப் பண்ணுவாரு.
ஓ சாமி சாமி,
அதனாலதான் சொல்றேன், எல்லாரும் சேர்ந்து பாடுங்க.
சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ, சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
ஆவிகள் ஆயிரம் விதம் இருக்கு, அத நான் ஒன்னொன்னா பிடிக்க போறேன். நீங்க ரெண்டு பேரும் பயப்படக்கூடாது. நீ ஏன்டா அழுவுற?
இல்ல சாமி, பேலா வருது, பயமுறுத்துறாங்க சாமி. எனக்கு வேணும்.
இங்க பேயே நம்ம தான்டா.
அம்மா, இவங்களெல்லாம் பார்த்தா பேய் ஓட்டுறவங்க மாதிரியே தெரியலையேம்மா.
ஏய், இவரு ஆல் இன் ஆல் ஆவிநாதன், வித்தியாசமா பேய் ஓட்டுவாரு, கவனி.
Johnny Johnny yes papa,
Eating sugar no papa,
telling Lies, no papa.
ah?
Open your mouth.
Open your mouth. Ha ha ha.
ஏய் ஏடா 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 என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
எதுக்கு சாமி பாட்டு பாடுறீங்க?
குழந்தை பேய் இருக்கான்னு செக் பண்ணத்தான் இந்த பாட்டை நான் பாடுனேன்.
ஓ
ஆனா இல்ல.
அப்படி இந்தாங்க சாமி.
அப்பா.
என்ன சாமி இப்படி சுத்துறீங்க?
இது மந்திரிச்ச லெமன், ஆவிகளுக்கெல்லாம் யமன். இந்த லெமனு ஆவி எங்க இருக்கோ அங்க நம்மள இழுத்துட்டு ஓடிடும். இப்ப ஓடும் பாரு.
ம் ம்.
ஏய், இந்த பாப்பா கிட்ட இருக்கா?
இல்ல இல்ல, ஐயோ தாத்தா.
இல்ல. ஏய், இவகிட்ட இருக்கா? இல்ல. இவகிட்ட இருக்கா?
ஏற்கனவே இருக்குது.
வெளியே அவங்களுக்கு இருக்குது கொஞ்சம் பாரு.
என்ன சாமி ஆச்சு?
இந்த எலுமிச்சை பழத்துடைய எஃபெக்டே போச்சு. லெமன் ரைஸ்க்கு வச்சுக்கோ.
ஓகே சாமி, இந்தாங்க சாமி.
ம் டேய், இது என்னடா புது ஐட்டமா இருக்கு, லிஸ்ட்லயே இல்லையடா.
அது மால்ல செக்யூரிட்டி வச்சிருந்தானா, அவனா கோயிங் கோயின்னு சவுண்ட் வந்தது, அதான் தூக்கிட்டு வந்துட்டேன் சாமி.
அப்படியே போட்டனா? ஆமா, எங்க சவுண்ட் வச்சு?
இதோ பாருங்க,
என்னது சாமி இது?
இது வந்து சில ஆவிகளுக்கு இரும்பு போல மனசு, அது பிடிக்கிற புடி சாதாரண புடி இல்ல.
குச்சிப்புடியா சாமி?
இத கொஞ்சம் புடி, கொஞ்ச நேரத்துக்கு இவரு பேய ஓட்டுவாரு.
இந்தாங்க சாமி.
சரிதா? எவ்வளவு கஷ்டம் இது.
ம், தப்பிச்சுண்டோயப்பா.
அது பிடிக்கிற புடி சாதாரண புடி இல்ல, இரும்பு புடி
ம்
ஓ ஆ
அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்காகத்தான் இதை கொண்டு வந்திருக்கேன்.
சரி சாமி, சரி சாமி.
ம். என்னங்க பேட்ல மாட்டின கொசு மாதிரி சவுண்ட் வருது?
குழந்தைங்களா நான் கலாய்க்கிறா தேவையாடா, எனக்கு அசிங்கமாகுதுடா. இப்ப அதுக்கிட்ட என்னடா சொல்லுவேன் நானு?
இப்போ என்ன இதுக்கான சத்தியம் போயிருச்சு அதானே?
ஆ
இது சாதாரண குழந்தை இல்ல தாய், இது தெய்வ குழந்தை.
ஆ
தாத்தா இதுக்கு மட்டும் கணக்கு வச்சு கண்ணில் பண்ணணும்.
தெய்வத்தை பாக்குற மாதிரியே இருக்கு, கவனிச்சியா? ஏய், டக்குனு துள்ள விடாடி.
சாமி சாமி.
ஓகே. ஏய் ஏய், அந்த பொம்மை ஏறா.
ஹை அங்கிளுக்கு happy birthday, happy birthday to you, happy birthday to all in all Avinathan.
ah ம் ம்
இந்த பொம்மை இருக்கே, இது ஆவிகளை இழுக்கிற பொம்மை.
ம் ம் ம்
இந்த பொம்மையில நான் குத்த குத்த சத்தம் வரும்.
ம்
அந்த சத்தம் எங்க வருதோ அங்கதான் ஆவி இருக்குன்னு அர்த்தம்.
ம்
ஆத்தாடி,
ம்
<laughs> பாக்குறீங்களா?
ம்
ஆ
ஆ
நம்ம
ஆ
ஐயோ ஐயோ,
ஆ ஆ
நீ என்னடா தேவையில்லாம பெர்ஃபார்ம் பண்ற, கம்முனுடா.
நான் தானே சாமி பக்கத்துல இருக்கேன்.
தாயி இப்ப தெரியுதா ஆவி எங்க இருக்குன்னு தெரியுதா தாயி?
ஆ
இப்ப பாருங்க.
ஆ
ஆ என்ன ஆழியா இதெல்லாம்?
அம்மா, பின்ன என்னம்மா, அந்த பொம்மை எவ்வளவு அழகா இருக்கு. அதுக்கு அழகா பாவாடை சட்டை எல்லாம் போட்டு ஷூஸ்லாம் போட்டா எவ்வளவு அழகா இருக்கும்ல.
அதுவும் ரெட்டை ஜடை போட்டா சூப்பரா இருக்கும்.
இருக்கும்ல.
ஏய் தாயி, உங்க பொண்ணு அந்த பொம்மையில கை வச்சிருச்சு தாயி. வந்த ஆவி திருப்பி போயிடுச்சு தாயி.
தாத்தா.
ம் சொல்லு ஆழியா.
தாத்தா ரொம்ப பண்றவங்க தாத்தா, முடியல.
இவனுங்களை ஏதாவது பண்ணணுமா? நீ ஒண்ணு பண்ணு, இவங்களை எப்படியாவது என் கண்ணாடிய தொட வச்சிடு. கண்ணாடிய மட்டும் தொடட்டும், வந்ததுக்கு அவஸ்தை படட்டும்.
ஆமா, பேய் நீங்க எங்கெங்கெல்லாம் பாத்தீங்க? சாமி, பாப்பா பாத்திருக்கா. பாப்பா சாமிய கூப்பிட்டு போ.
அங்கிள் வாங்க அங்கிள்.
சாமி போங்க சாமி.
எங்க போறா?